PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam CS, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸே நம்ம தளபதி பற்றி நியூஸ் தான். பொதுவாகவே நியூஸ்ல வந்து தளபதி பற்றி நியூஸ்லாம் இன்னைக்கு நியூஸே வந்து நல்லா இருக்காது இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு Thalapathy 63 பற்றி என்ன நியூஸ் தெரியுமா?
Thalapathy 63 வந்து எக்கச்சக்கமாக நிறைய பேசிட்டோம். அதுவும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் கருத்து வந்து பதிவு செஞ்சுட்டே தான் இருப்பாங்க.
எஸ்,
ஸோ படம் வந்து இப்படி இருக்குது, படம் இப்படி வந்துட்டு இருக்கு, படம் ஒவ்வொரு ஸ்டேஜஸாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம Thalapathy 63 நடித்த நம்ம விவேக் அவர்கள் என்ன சொல்லியிருக்கா தெரியுமா?
நடிச்ச விவேக்கா இல்லை ரைட்டர் விவேக்கா?
நடித்த விவேக்.
நடிச்ச விவேக், ஓகே. ம், தெரியும் தெரியும், நடிக்கிறாருன்னு தெரியும்.
தெரியாதா?
லிரிசிஸ்ட் விவேக் தான் பொதுவாகவே ஏதாவது ட்வீட்டை போட்டு தள்ளுவார்ல, அதனால கேட்டேன். ஓகே.
ஸோ Actor Vivek என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துருக்காரு. அதில் வந்து Thalapathy 63 எந்த மாதிரியான ஒரு படம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ம்
Thalapathy 63 ஒரு
மிரட்டலான படம்.
ஆமாம் மிரட்டலான ஒரு படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எஸ்,
ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர செலப்ரேஷனாக வெயிட் பண்ணுற ஒரு படம்.
யா,
ஏன் அப்படின்னா அதிக எதிர்பார்ப்புகள், அட்லி காம்பினேஷன், தளபதியோட கெட்டப்பு, இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் வந்து உச்சக்கட்டத்தில் இருக்குது.
லேடிஸ் ஃபுட்பால் பிளேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அறக்க பறக்க அப்படியே ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா 40 நாள் கால் ஷீட் வேறு கேட்டிருக்காரு மனுஷன். பார்க்கலாம் எப்படி இருக்க போது படம். ரிலீஸ்க்காக எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன விமல்?
ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காலமாக ஒரு பிரச்சனை இருக்குது.
ஹிந்தி.
ஹிந்தியுமே நம்ம
நானும் செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி படிச்சேன் தெரியுமா?
அது ஏன்னா பானிபூரி கடையில் போய் பானிபூரி சாப்பிட யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக என்ன பிரச்சனைனா, இந்த ஹிந்தி வந்து ஒரு முக்கியமான அந்த கட்டாயத்தில் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், எங்கள் ஸ்கூல்லேயே வந்துட்டு ஒன்று தமிழ் இல்லை ஹிந்தி சூஸ் பண்ண சொன்னாங்க.
ரெண்டாவது லாங்குவேஜில் compulsory.
எங்கள் வீட்டில் வந்து ஹிந்தி சூஸ் பண்ண வச்சுட்டாங்க. ஏன் சொல்லி கேட்டால் தமிழ்நாடு விட்டு தாண்டி போனால் உங்களுக்கு வேணும் அப்படி சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சூஸ் பண்ண வச்சாங்க.
You're an anti Indian. Yes.
ஆனால் வந்து ஹிந்தி எனக்கு இப்போ எழுதப்படி தான் தெரியும், பேச தெரியாது. இந்த வகையில் இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, கண்டிப்பாக ஹிந்தி வந்து கட்டாயமாக படிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்துட்டு நான் எதுக்கு மேலே ஹிந்தி படிக்கணும், நான் தமிழ் பேச உனக்கு புரியுமா, அதே மாதிரி தான் நீ ஹிந்தியில் பேச எனக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
Yes
And Hindi is not a national language also, it is I mean ஒஃபீஷியலாக கிடையாது இல்லையா?
yes. அதனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹிந்தி வந்து கம்பல்சரி கிடையாது அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டாங்க.
எஸ், இப்போ தான் சொல்லியிருக்காங்க, ரீசெண்டாக சட்டம் போட்டிருக்காங்க. அதனால் எல்லாருமே செம்ம ஹாப்பி இருக்காங்க. இதில் ஏஆர் ரஹ்மான் வந்து ட்வீட் போட்டிருக்காரு.
ஆமாம், அதில் ஆர்ஜே பாலாஜி ஃபஸ்ட்டே போட்டார்.
என்ன ட்வீட் போட்டிருக்காரு?
என்ன போட்டார் ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு படத்தில் ஒரு வீடியோ போட்டிருப்பார் தெரியுமா, எல்கேஜியில் டெல்டேச்சின்னு சொல்லி அதில் கலாச்சாரம் போட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
தொடர்ந்து வந்து ஏஆர் ரஹ்மான் எப்பயுமே வந்து சோஷியலாக சொல்லுங்கள், சோஷியலாக எப்பயுமே வந்து அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணுவார்.
தெரியும், அந்த இது நான் பார்த்துருப்பேன்.
அவரும் போட்டிருக்காரு.
அழகிய தீர்வு, தமிழகத்தில் ஹிந்தி கட்டாயம் இல்லை, திருத்தப்பட்டது வரைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்,
ஸோ ரொம்ப அழகாக அவங்களும் இந்த தமிழில் போட்டிருக்காங்க. அண்ட் தமிழ் வந்து எல்லா நாட்டிலையுமே தமிழை செரிஷ் பண்ணுற லாங்குவேஜாக இருக்கும்போது ஏன் நம்ம இந்த லாங்குவேஜ் செரிஷ் பண்ணோம் இல்லையா? நம்ம தமிழே போதும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என்னதான் அவார்டு வாங்கினாலும் எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லி அந்த நேரத்தில்
இங்கே ஒரு நாட்டில் வந்து சிட்டிசன்ஷிப் தரேன்னு கூப்பிட்டு வந்துட்டு நான் இருந்தால் தமிழ்நாட்டில் தான் இருப்பேன், என்னோட நாடு இந்தியா தான் சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ பெருமையான விஷயம் இல்லையா? ஸோ எஸ், இது இந்த வெற்றியை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து மறுப்பு தெரிவிச்சு இப்போ ஒரு வெற்றியும் கிடச்சிருக்கு. இதே மாதிரி வேற மோகிலன் இந்த மாதிரி நிறைய தீர்வுக்கு ஹைட்ரோ கார்பன் தீர்வு, ஸ்டெர்லைட் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு வெற்றி கிடைச்சது அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம
கமெண்ட்ல டைப் பண்ணிட்டுருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க.
ஷேர் பண்ணுங்க. ஆமாம், ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் டாங் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோவில் உங்களுக்கு ரெகுலர் ரீச் ஆகும். And then tata bye bye, take care from Vimalan Swathi Krishnan.